நாவின் இசையுடன் இருவரும் களிநடனம் புரிய களமெங்கும் குருதியும் உடலுறுப்புகளும் சிதறின. வீரர்களின் உடல்கள் மேலேறி இருவரும் உக்கிர தாண்டவம் புரிந்தனர். சூறைக் காற்றாய் இருவரும் சுழல சேரர்களின் உடல்கள் பறந்தன. முன்னும் பின்னும் இடது வலதென பல வடிவங்களுக்கு மாறி பல பரிமாணங்களை கொண்டனர். ஏராளமான வீரர்கள் தொடர்ந்து வீழ்த்தப்பட சேர விற்படையும் வாட்படையும் இருவரையும் நெருங்கக்கூட முடியாமல் இருப்பதைக் கண்டு அண்டிரன் திகைத்தான். வாட்படையினருடன் இருவரும் போர் புரிவதால் அம்பெய்ய முடியாமல் இருப்பதைக் கண்ட அண்டிரன் விற்படையினரிடம் கையை காட்ட வீரர்கள் செம்மலையின் மேல் ஏறினர். அண்டிரன் விலகுங்கள் என்று கத்த சேர வாட்படையினர் விலகினர். அடுத்த கணம் செம்மலையின் மேலிருந்து சேரர்கள் அம்புகளை எய்ய நிலவனும் இளங்கீரனும் வாட்களை சுழற்றி அம்புகளை வெட்டி வீசினர். மீண்டும் அண்டிரன் கையை காட்ட சமவெளியின் இரு புறங்களிலிருந்தும் ஏராளமான அம்புகள் சீறி சென்றன. இளங்கீரனின் வலதுகால் முட்டியில் ஒரு அம்பு ஊடுருவி சென்றது. ஒரு கணம் துடித்து போன இளங்கீரன் தடுமாற்றத்துடன் அம்புகளை சமாளிக்க அம்புகள் இடது காலையும் வயிற்றையும் ஊடுருவி சென்றன. இளங்கீரன் சரிவதைக் கண்ட நிலவன் இடப்புறம் பாய்ந்து இளங்கீரனை பற்றி இழுத்து சென்றான். வலக்கையின் வாளை சுழற்றி அம்புகளை தடுத்து கொண்டான். இளங்கீரனை செம்மலை அடிவாரத்தில் இருந்த பெரிய பாறையின் கீழிருந்த மற்றொரு கல்லில் அமர்த்தினான். நிலவா, நீ என்னை விட்டுச் செல் என்றான் இளங்கீரன் தடுமாற்றத்துடன். கவலைப்படாதே, நான் என் கால்களில் நிற்கும் வரை நம்மை எவனாலும் நெருங்க இயலாது என்றான் நிலவன். செம்மலையின் மேலிருந்து பாறைகளின் மறைவிலிருந்த இருவரின் மேல் அம்பெய்ய முடியாமல் இருக்க சமவெளியின் இரண்டு புறங்களிலும் இருந்த சேர படையினர் சரமாரியாக அம்புகளை விடுத்தனர். நிலவன் தனது இரண்டு வாட்களின் கைப்பிடிகளை இணைத்து முறுக்க வாட்கள் இரண்டும் இரும்பு தடியைப் போல் இணைந்து சிலம்ப கம்பியாய் மாறின. நடுவில் மட்டும் பிடித்து நிலவன் சுழற்ற பல விட்டங்களைக் கொண்ட வட்டமாக வாட்கள் உருமாறின. காற்றை கிழித்து அருவியின் ஓசையை ஏற்படுத்தியபடி சீறிய வாட்கள் இடக்கையிலிருந்து வலக்கைக்கும் வலக்கையிலிருந்து முதுகின் வழியே இடக்கைக்கும் நிலவனை சுற்றி வலம் வந்து அம்புகளை வெட்டி எறிந்தன. நிலவன் சிலம்பம் வீசினால் கல்லென்ன காற்றே நுழையாது என்பர் நண்பர்கள். நிலவனின் நாக சீறல் சிலம்ப வரிசையைக் கண்டு இளங்கீரனின் கண்ணில் மகிழ்ச்சி மின்னியது.